बना रही, रुक जाना.
अम्मा पकड़ के फोटो बना ले।
இந்த செட்டில் ஆக போகிறீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இங்கே என்னால் இருக்க முடியாது. ஏன்னா தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து நான் வந்து முக்கால்வாசி நொந்து போயிட்டேன். தண்ணி எடுக்க என்னால் முடியல. ரெகுலராக போய் போய் பழக்கமாயிருச்சு. டேரெக்டாக அம்மா அப்பா வீட்டுக்கு போனதில்ல. என் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். அது போக பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணியிருந்தேன். அது ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டாணி நிறையா இருந்துச்சுல்ல, அதனால் அது பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு நான் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்து வயிற்று ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். இதுக்கு முன்னாடி வந்து உருளைக்கிழங்குல பண்ணியிருக்கிறேன். பட் அந்த மாதிரி நான் ப்ரெஸ் பண்ணி பண்ணதில்ல. அப்படியே இப்போ சமோசா மாதிரி பண்ணி கொடுத்துருவேன், சாப்பிட்டுக்குவாங்க. பட் இந்த வாட்டி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பண்ணேன், கொஞ்சம் நல்லா இருந்த டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட கேள்விக்கு தான் இன்றைக்கி பதில் சொல்ல போகிறேன். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நான் கேட்டிருந்த கேள்விகள் தான். அதில் வந்து சில கேள்விகளாக எடுத்து வச்சுருந்தேன். சரி, இன்றைக்கி அதுக்கு வந்து பதில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் அலாரம் வைக்கிறக்க மறந்துட்டேங்க. காலைல அலாரம் வைக்காத தொட்டி ஆறரைக்கு எந்திரிச்சு ஆறரைக்கு எந்திரிச்சா பாப்பாவுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. ஏழு மணிக்கெல்லாம் அவள் கிளம்பி ஆகணும். ஃபட்டாஃபட்டு கேனுங்களை கொண்டு போய் வச்சுட்டு வந்து அவளுக்கு லஞ்சு பண்ணி அவளை வச்சு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன். பச்சை பட்டாணி அன்றைக்கி உரிச்சு வச்சேன்னு சொன்னேன்ல, மூணு கிலோ. அதில் கொஞ்சம் நீனி கொஞ்சமாக நிறையா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை வேக வைக்கலான்ட்டு அவளுக்கு இன்றைக்கி இப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கட்டூரில் வச்சு மூடி குக்கரில் விசில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு தான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அஜ்வன் ஓமம் ஓமம் தான் கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் மைதாவில் கூட பண்ணலாம். மைதாவில் பண்ணாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே நல்லா இருந்துச்சு. கோதுமை வீட்டில் எனி டைம் இருக்கிறதா. பசங்களுக்கு இந்த ரொட்டி பராட்டா பண்ணி கொடுத்து பண்ணி கொடுத்து அவங்களுக்கு போர் ஆயிடுது. ஏதோ ஒன்று என்னை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் இருந்தாலே எனக்கு அது செஞ்சு கொடு இது செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு என்னை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா ம பிசைஞ்சு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். இது பழைய மாவு, அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் பச்சை பட்டாணி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இது குக்கரில் அப்படியே போட்டு வேக வைக்காதீங்க, தனியாக எடுத்துகிட்டு வேக வைங்க ஒரு பவுலில் போட்டு. ஏன்னா வந்து பச்சை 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 பட்டாணியில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து விடும். அப்போ வந்து அது அது தண்ணியிலே வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம்னாக்கா அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். அதனால நான் ஒரு பவுலில் போட்டு குக்கரில் உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சேன்ல, அந்த டைமில் இதையும் நல்லா வச்சு வேக வச்சிட்டேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி தோல்லாம் பிச்சு எடுத்துக்கலாம். அஞ்சாறு உருளைக்கிழங்கு தான் எடுத்தேன், நல்லாவே வெந்துருச்சு.
இதை வந்து எல்லாம் தோல்லாம் வச்சுட்டு பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது கூட மிக்ஸ் பண்ணி செய்யறதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை தனியாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகமெல்லாம் போட்டு தாளித்து கூட செய்யலாம். ஆனால் பட் வந்து அது எண்ணெயில் தானே பொரிக்க போகிறேன், அதுக்கு எதுக்கு தனியாக வந்து தாளிக்கணும்னு சொல்லிட்டு தாளிச்சிட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாடை இருக்காதும்பாங்க. அந்த மசாலா இருக்குல்ல, மசாலாலாம் போடுறோம், அதில் வந்து பச்சை வாடை இருக்காது. நான் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி போடுறேன். எண்ணெயில் ஏற்கனவே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறது தானே, எதுக்கு மறுபடியும் தாளிக்கணும்னு சொல்லிட்டு நான் தாளிக்கலை. உங்களுக்கு தாளிக்கிறதுக்கு இஷ்டம் இருந்தால் தாளிச்சுக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இவங்களுக்கு உருளைக்கிழங்கு பைத்தங்க. அன்னைக்கு ஒரு நூ நூறு கிலோ நூறுரூவாய்க்கு வந்துச்சு, ஏழு கிலோ வாங்கி வச்சேன். அது இந்த அளவுக்கு யூஸ் ஆகுது. நல்லா சூடாக இருந்துச்சா, அதனால் வந்து நான் கரண்டியில் ஃபஸ்ட்டு அதை நல்லா குத்தி எடுத்துக்கலாம். குத்தி எடுத்து அதை உடச்சதுக்கப்புறமா வந்து பச்சை பட்டாணி இருந்துச்சுல, அதையும் வேக வச்சுருந்தேன்ல, அதையும் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இதில் லேசாக உப்பு போட்டு கொடுத்துருந்தா கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கிட்டேன், ஜாஸ்தி சேர்த்திக்கல. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டேன். அதே அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். கொஞ்சோண்டு மல்லித்தூள், மல்லி இலைகளை சேர்த்திக்கிறேன், மல்லி இலை, மல்லித்தூள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. கரம் மசாலா போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலாவோ இல்லை மட்டன் மசாலாவோ இருந்தால் கூட அது கூட ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்கிட்ட கரம் மசாலா தான் இருந்துச்சு, இதுக்கு கொஞ்சம் கரம் மசாலா இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து கரம் மசாலா போட்டுக்கிட்டேன். வெங்காயம் போடுறதுக்கு இஷ்டம் இருந்தால் போட்டுக்கோங்க. பட் வெங்காயம் போடுறதுனால என்ன ஆகுனாக்கா அதில் கொஞ்சம் தீ தண்ணி மாதிரி விடும். நான் லாஸ்ட்டில் எனக்காக ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி தான் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் கொஞ்சம் பிச்சு கிச்சு கிச்சுன்னு, அதாவது ஈரப்பன்மை ஈரத்தன்மை இருந்துச்சு. உங்களுக்கு வெங்காயம் சேர்த்தாம நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வருது. இது ரெண்டையும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். வெங்காயம் போட்டால் எப்படி இருக்குது, வெங்காயம் இல்லாமல் இருந்தாக்கா எப்படி இருக்குதுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். வெங்காயம் போட்டாக்கா அது டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெங்காயமெல்லாம் செஞ்சு பாருங்கள், அது சூப்பராக இருக்குது. வேணால் கொத்தமல்லி எல்லாம் கேரட் கூட சேர்த்திக்கோங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்காயத்தில் வந்து தண்ணி விடும், அதனால் இந்த மசாலா வந்து ரொட்டி உருட்டுற மாதிரி உருட்டி நல்லா ஈவனாக தேய்ச்சிக்கிட்டேன். பட்டாணி வந்து சரியாக மையில இருந்தாலும் அதை சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா ரோல் பண்ணி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கையில் லேசாக இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷ் பண்ணாக்கா அந்த மசாலா வெளியும் வராது. அந்த ரவுண்ட் ரவுண்டாக சேஃபாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழகாக வந்து உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும். மைக்ரோ ஓவன் இருந்தால் கூட நீங்கள் அதுலேயே வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நான் மைக்ரோ ஓவனில் சூடு பண்ணல, இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம் தான் எடுத்துக்கிட்டேன். இது டேஸ்ட் செம்மையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து ஈவனாக பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம கடாயில் வந்து போட்டுக்கலாம். கடாய் வந்து எனக்கு அதை இப்போ இப்போ இது வச்சு செட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. கேமரா அந்த இது வச்சு செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டு எல்லாத்தையும் வந்து நான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் வந்து சா இது டேஸ்ட் நல்லா இருக்குமா என்ன, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பட் உள்ளே வந்து நல்லா வெந்துருமா என்னன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் நல்லாவே ட்ரை வெந்துருச்சு. வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு வேணும் வேணும்னு சும்மா சும்மா கேட்டிருந்தேன். இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்துடலாம், இன்னொருக்கா பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது சூப்பராக இருந்துச்சு, கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. உள்ளே நல்லா அந்த மசாலாலாம் இறங்கி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ரவுண்டு கிட்டத்தட்ட நாலஞ்சு தடவை போட்டு எடுத்துட்டேன். ரொட்டி பார்த்துக்கு தானே நம்ம பரோட்டா தான் நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். பரோட்டா, ஆலுக்கா பரோட்டா, பட்டு பட்டாணியெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பேன். அது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரொட்டி மாதிரியே இருக்கும். ஆனால் இது இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கூட ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே இருந்துச்சு. அது கொஞ்சம் சாஸ் விசு கொடுத்துட்டேன். வயிற்று பாட்டுக்கு அவள் பாட்டுக்கு உட்காந்து விரும்பி சாப்பிட்டு இருந்தா பாருங்க. ரஜா எல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு நான் அந்த கிச்சனுக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருந்தாக்கா ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த ரவுண்டும் போட்டு கொடுத்துட்டேன். அடுத்த ரவுண்டு போட்டு கொடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்க, காலி ஆகிட்டே இருக்குது. अच्छा से बैठ जाना, காலே தூபி காலே अच्छा लग रहा। மசாலாக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் உனக்கு வலிக்குது, சாப்பிடு. இப்போ லாஸ்ட்டில் எனக்காக கொஞ்சம் வெங்காயம் எடுத்து போட்டு ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். ஏன்னா எனக்கு எனக்கு தெரியும் அதில் வெங்காயத்தில் போட்டாக்கா எண்ணெய் பதம் தண்ணி பதம் விடுன்னு சொல்லிட்டு. அது ரொட்டியோட செஞ்சோம்னாக்கா தெரியாது. ஆனால் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணும்போது அந்த லேசாக அந்த ஈரப்பதத்துக்கு தண்ணி விடும். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் கிறிஸ்பியாக வருதா என்னன்னு சொல்லிட்டு. நம்ம ஏன்னா பூரா கவர் பண்ணுறது இல்லை, கொஞ்சமாக தானே கவர் பண்ணுறோம். பூரா கவர் பண்ணியிருந்தால் அந்த எண்ணெய் த தண்ணி பதம் விடாது. கொஞ்சமாக கவர் பண்ணுற தொட்டி எனக்கு அது வருமா என்னன்னு சொல்லி ஒரு டவுட்டில் தான். ஆனால் ப்ரெஸ் பண்ணும்போதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எங்கடா வெங்காயம் வந்து பிதுங்கிட்டு வெளியே வந்துருமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு மசாலாவும் கொஞ்சம் நிறையாவே வச்சிட்டேன். லாஸ்ட்டாக சுட்டேன்ல இருந்ததெல்லாம் எடுத்து போட்டு எல்லாமே உருட்டிட்டு அவங்களுக்கெல்லாம் சா எடுத்து வச்சு சாப்பிட்டது போக லாஸ்ட்டில் இருந்துச்சு. கூட அந்த பட்டாணி கிட்டாணி எல்லாம் ஏற்கனவே ஃப்ரை ஆகிருந்தது. அந்த மசாலாலாம் கொஞ்சம் இதாக அதில் ஒட்டி லாஸ்ட்டில் கொஞ்சம் ப்ரௌன் ஜாஸ்தியாகவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. சரி எடுத்துக்கிட்டாச்சு.
நான் எனக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாம் லாஸ்ட்டில் இருந்த அந்த மசாலாலாம் விழுந்துருச்சு. லாஸ்ட்டில் எனக்கு இருக்கிறனால கொஞ்சம் அந்த மசாலாலாம் சேர்ந்தது படாது. செம்மையாக இருக்கும். ஸ்நாக்ஸ் ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா கம்முன்னு உட்காந்து சாப்பிட்ருப்பாங்க. எப்பயுமே உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய் கிறிஸ்பியாக இருக்குது.
ஆ
हाँ पहले वो दूध गरम कर,
पानी गरम कर, चाय दूध पहले गरम कर, उसके बाद बना दे।
அந்த மசாலாலாம் லாஸ்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதோட வச்சு சாப்பிட்றதுக்கு லேசாக சாஸ் வச்சு சாப்பிட்டா. பாப்பா கொஞ்சம் காஃபி வைக்க சொன்னேன். உங்களால் சாப்பிட்ற கொஞ்சோண்டு காஃபி வச்சு கொடுத்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்ல, குடிச்ச மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம வெங்காய சமோசா மாதிரி மாதிரி கூட பண்ணலாம். எல்லாம் விழுகுது மசாலாலாம்.
இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபரோட கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து செட்டில் ஆக போகிறீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு வர முடியாது. ஏன்னாக்கா இங்கே எனக்கு வீடுங்க இருக்குது. அதுவும் இல்லாமல் என்னோடய ஆதார் கார்டு ஏற்கனவே நான் வீடியோஸ் நிறைய பற்றி சொல்லி வரேன்னு இருந்தாலும் புதுசாக வர சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் சில கொஸ்டின் ஆன்சருக்கு தான் நான் பதில் சொல்லிக்கிட்டே வரேன். நான் தமிழ்நாட்டுக்கு வர்றதுனாக்கா எனக்கு இங்கே நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, பசங்களுக்கு வந்து ஸ்கூல் மெயின், அவங்களுக்கு வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்த்திருக்கேன். இங்கேருந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்த்தோம்னாக்கா அவங்களுக்கு தமிழ் மெயின் வேணும். தமிழ் இல்லாதனால எங்களுக்கு அங்கே அந்த ஸ்கூலில் சேர்த்த முடியாது. ரெண்டாவது ப்ராப்ளம் வந்து இங்கே எங்களுக்கு இடம் இருக்குது, அதை விற்கணும். விற்றுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்தால் தான் ஆகும். ஊருக்கு வரக்கு அந்த விற்க முடியாது இப்போதைக்கு சூழ்நிலைக்கு. மூணாவது ஆதார் கார்டு, எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ப்ரூஃப் எல்லாமே டெல்லியில் தான் இருக்குது. என்னது வந்து என் வீட்டுக்காரர் வந்து எல்லா எல்லா ப்ரூஃபும் இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் எங்களால் வந்து எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு வர முடியாது. வருவேன் கண்டிப்பாக, ஆனால் வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா பசங்க பெ பெரிய பசங்க படிப்பு முடிச்சுட்டு சின்ன பசங்க ஓரளவுக்கு டென்த்து டுவெல்த்து பக்கம் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து தமிழ்நாட்டுக்கு செட்டில் ஆயிடுவேன். இங்கே என்னால் இருக்க முடியாது. ஏன்னா தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து நான் வந்து முக்கால்வாசி நொந்து போயிட்டேன். தண்ணி எடுக்க என்னால் முடியல, வேலை செய்யவும் முடியல. இங்கே வந்து கிளைமேட் மாறிட்டே இருக்குது. அப்போ கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சுனாக்கா கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்து தான் ஆகணும். அந்த டைம்ல வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்துடுவேன். அதனால் நீங்கள் நான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதனால் நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது வந்து அம்மா அப்பா வீட்டுக்கு வருவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக போவேன். நோம்பி டைமில் தான் போவேன். பட் எனக்கு அங்கே டைம் கிடைக்கிறது இல்லை. பசங்களை அவங்களுக்கு கொஞ்ச நேரம் விட்டுருவேன், ஒரு மாதம் இருந்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு. இங்கேருந்து வந்தேன்னா ஃபஸ்ட்டு என் வீட்டுக்கு தான் போவேன். ஏன்னா ரெகுலராக போய் போய் பழக்கமாயிடுச்சு. டேரெக்டாக அம்மா அப்பா வீட்டுக்கு போனதில்ல. என் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா தான் அம்மா அப்பா வீட்டுக்கு போவேன். அம்மா அப்பா வீட்டுக்கு போனோம்னாக்கா அங்கே ஜாஸ்தி நாள் இருக்க முடியாது. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அதுக்கு மேலே எனக்கு விட மாட்டார். வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவார். ஏன்னா நோம்பி டைமு சரி அம்மா அப்பாவோட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் விடுவார். பஸ் அவ்வளோதான். ஏதாவது முக்கியமான வேலைகள் இருந்தால் அம்மா அப்பா வீட்டில் தங்குவேன். மற்றபடி சொந்தக்காரங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனால் ஒரு நாள் அதுலேயே சரியாயிரும். எல்லாத்து வீட்லேயும் ஒவ்வொரு நாள் போனாக்கா சரியாயிரும். இல்லைன்னா எனக்கு வேலைகள் இருந்தால் கண்டிப்பாக எங்கள் திருச்செங்கோடில் தான் இருப்பேன். எனக்கு அங்கே வேலைகள் நிறையா இருக்கும், அதனால் அங்கே இருப்பேன்.
இந்த வாட்டி நிறைய வேலை இருக்குது. அதனால் திருச்செங்கோட்டில் தான் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அங்கே பார்ப்பேன். கோயம்புத்தூருக்கு வருவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. கோயம்புத்தூருக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா கோயம்புத்தூரில் முதல்ல அம்மா இருந்தாங்க, இப்போ ஷிஃப்ட் ஆகி த சேலத்து பக்கமாகவே போயிட்டாங்க. கோயம்புத்தூரில் வந்தால் ஒரு நாள் வேணால் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்கறக்காக கண்டிப்பாக நான் வருவேன். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லிகிட்டே இருக்காங்க, வாடி வாடின்னு சொல்லி எனக்கு கூப்பிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்கள பார்க்கறக்காக நான் ஒரு டைம் வருவேன். அந்த டைம் என்னால் முடிஞ்சால் நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். கோயம்புத்தூரில் வந்து கண்டிப்பாக நான் வரதா சொல்கிறேன். அப்போ என்ன ஏதாவது ஒரு இடத்துல எல்லாத்தையும் நான் மீட் பண்ணுறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் தனித்தனியெல்லாம் போக முடியாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல வந்து நான் சொல்லிடுறேன், அன்னைக்கு எல்லாரும் வந்துருங்க, அந்த இடத்துல வந்து மீட் பண்ணிக்கலாம். இதுதான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்குறதுக்காக கண்டிப்பாக நான் வருவேன். எனக்கு கூட ரொம்ப ஆசையாக தான் இருக்கேன் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்தையுமே மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ என் ஃப்ரெண்டு இன்னொருத்தி கன்சீவாக இருக்கா, அவளுக்கு டே என் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாடி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறான். கண்டிப்பாக அவளை பார்க்கறதுக்கு, அவள் குழந்தைய பார்க்கறதுக்காக அது கண்டிப்பாக வருவேன். இது ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு பசங்களை வந்து பசங்க படிப்பு, அப்புறம் பசங்க சேவிங்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அதை நான் வந்து ஏற்கனவே வீடியோஸாகவே அப்லோட் பண்ணியிருக்கேன், பசங்களுக்கு என்ன சேவிங் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. பசங்களோட படிப்பு என்னென்ன படிக்கிறாங்க, என்ன கிளாஸ் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி டீட்டெயிலாகவும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பேக்கில் போய் பார்த்தீங்கன்னாக்கா, பாப்புலர் வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வரும். அப்புறம் டெல்லியில் வீடு ரேட்டு எல்லாம் கேட்டிருக்கீங்க, அதுவும் நான் வந்து சொல்லிட்டேன். எல்லா விஷயத்தையும் டெல்லியில் முக்கால்வாசி என்னால் எனக்கு என்னென்ன தெரியுமோ அதை எல்லாத்தையுமே நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வீடாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், இங்கே இருக்கிற இப்போ ஏரியாஸ் எப்படி, கடைகள் எப்படி, எந்த எந்த கடைக்கு போனால் எந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்கும், ஃபுட்டெல்லாம் வந்தால் கடையை சாப்பிட முடியுமா, எல்லா டீட்டெயில்ஸும் வந்து த டெல்லியை பற்றி முக்கால்வாசி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு தெரியாத கூட என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு கேட்டு நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்க. கோயிலுங்கெல்லாம் எப்படி, டூரிஸ்ட் வந்தால் எப்படி இதாகும், செலவு எவ்வளோ ஆகும், எல்லாத்தையும் வந்து நான் டீட்டெயிலாக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இங்கே வந்தால் யாரை பிடிக்கணும், சுற்றி பார்க்குற மாதிரி இருந்தாக்கா யாரை பிடிக்கலாம், எவ்வளோ செலவாகும், இது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக வந்து நான் சொல்லிட்டேன். வீடியோஸ் அதுக்காகவே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் என்னோடய ஃபேமிலி பற்றி கேட்டிருக்கீங்க, நீங்கள் எப்படி என்ன ஏது, உங்கள் குழந்தைங்க எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதையும் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய ஃபேமிலி பற்றி என்னோடய வீடியோஸ், எனக்கு நாலு குழந்தைங்க, என்னோட நாலு குழந்தைங்க என்னென்ன படிக்கிறாங்க எல்லாத்தையுமே வந்து நான் டீட்டெயிலாக அப்லோட் பண்ணியாச்சு. நான் மறுபடியும் மறுபடியும் வந்து போட்டுகிட்டே இருந்தால் புதுசாக வர சப்ஸ்கிரைபருக்கு வந்து போர் அடிச்சிடும். அதனால தான் நான் வந்து பழைய சப்ஸ்கிரைபருக்கு போர் அடிச்சிடும். அதனால தான் வந்து திரும்ப திரும்ப நான் அந்த வீடியோஸ் போடுறதுல, அதுவும் இல்லாமல் ஒரே வீடியோஸ் வந்து திரும்ப திரும்ப போட்டாக்கா யூடியூப்லேயும் வந்து எனக்கு இது ஆகாது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது. அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். தயவு செஞ்சு என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க, நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்டீங்களோ அத்தனை கேள்விக்கான ஆன்சர் வந்து என்னோட வீடியோஸில் இருக்கும். நீங்கள் வந்து பின் பேக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா பாப்புலர் வீடியோஸ் தொட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி கொஸ்டின்ஸுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே தெளிவாக தான் போட்டிருக்கேன். தம்ப்நெயிலில் வச்சு தான் போட்டிருக்கேன். அதை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ப்ளீஸ் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் கேட்டு வந்து நான் வீடியோஸ் அப்லோடு பண்ணலன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னோட சூழ்நிலைகள் அந்த மாதிரி யூடியூப்ல சும்மா சும்மா ஒரே வீடியோஸை திரும்பி திரும்பி ரிட்டர்ன் பண்ணக்கூடாது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன். நீங்கள் என்னோட சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள், அது மூலிமா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். என்னோட ஆல்பம்ஸ், என்னோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னோட மேரேஜ், என்னோட மேரேஜ் ஸ்டோரிஸ், என்னோட டெலிவரி ஸ்டோரிஸ் எல்லாமே போட்டிருக்கேன். பேக்கில் போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஓகே, சரியா? தப்பாக நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு புரியறதுக்காக தமிழில் எழுதியிருப்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.